Mithunam மிதுன ராசி அன்பர்களே, புரட்டாசி மாதம் எப்படி இருக்கும்? மிகச்சிறந்ததாக இருக்குமா? ஏதாவது பிரச்சனை ஏற்படக்கூடிய அம்சம் இருக்கிறதா? எது பலம், எது பலவீனம், வழிபாடு என்ன, இதெல்லாம் தெரிந்து கொள்ளணும். முதல்ல இந்த மாதத்தினுடைய பலன் வந்து மாத கோள்களால் தீர்மானிக்கப்படுகிறது. மாத கோள்கள் மட்டும் கிடையாது, ஒன்பது கிரகமும் சேர்ந்து தான் எதுவாக இருந்தாலும் செய்யணும். பஞ்சபூதங்களும் சேர்ந்து தான் எந்த ஒன்றுமே நடக்கும். அதுபோல் இதில் ஆண்டு கோள்களினுடைய நிலை சஞ்சாரம் எங்கெல்லாம் இருக்குது, அது என்ன பலனை தரும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாதுன்றதை நம்ம வந்து பார்த்துட்டோம். அப்போ மாத கோள்கள்னு சொல்கிறது மாதந்தோறும் மாறுகிறது, அதனால் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றோம். ராசியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு நான்காம் இடத்துல சஞ்சரிக்கிறார். இந்த மாதத்தினுடைய ஒரு பாதி காலம், அடுத்த பாதி காலம் ஐந்தாம் இடத்திற்கு வர்றார். இதில் நான்காம் இடத்துல இருக்கும்போது ரொம்ப பலமாக இருப்பார், சொந்த வீட்டில் இருப்பார், சூரியனோட சேர்ந்திருப்பார். ஐந்தாம் இடத்திற்கு வரும்போது நட்பு வீடான சுக்கிரன் வீட்டில் இருந்தாலும் கூட செவ்வாயோடு சேர்ந்திருப்பார். இதை வந்து எடுத்திருக்கோம் நம்ம வந்து பலனை கணிச்சதில். அடுத்ததாக சுக்கிரன் உங்கள் ராசிக்கு மிகச்சிறந்த ஒரு யோகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி. மாதம் தொடங்கும் போது ராசிக்கு மூன்றில் இருக்கார். இந்த மாதத்தினுடைய அதிகமான காலம் ஒரு இருபத்தி மூன்று நாட்கள் வந்து அந்த மூன்றாம் இடமான சிம்ம ராசியில் இருக்கார், கேதுவோடு சேர்ந்திருக்கின்றார். பிறகு கடைசியாக இந்த மாதத்தினுடைய கடைசி வாரம் வந்து நான்காம் இடத்திற்கு வரார், நீச்சமடைந்து சூரியனோடு சேர்றார். அத் அடுத்த மாதக்கோளில் செவ்வாய் வந்து ஐந்தாம் இடத்துல இந்த மாதம் முழுக்க இருக்க போகின்றார். அது வந்து சுக்கிரனுடைய துலா வீடு. சூரியன் வந்து மூன்றிலிருந்து நான்காம் இடத்திற்கு வந்து கன்னிராசியில் மாதம் முழுக்க சஞ்சரிக்க போகிறார். இதிலிருந்து தான் பலன்களை கணிச்சிருக்கோம். இந்த பலன் எப்படி இருக்குன்னு கேட்டால், மிதுன ராசி அன்பர்கள் முன்னேற போகிறீர்கள், அடுத்த படியில் அடியெடுத்து வைக்கப் போகிறீர்கள். இந்த நான்காம் இடம் இப்போ உங்களுக்கு வலுக்கிறது. ஒரு பக்கம் சுக்கிரன் நீச்சமானாலும் சரி, மறுபக்கம் ராசியாதிபதி புதன் செவ்வாயோடு சேர்ந்தாலும் சரி, கட்டாயமாக உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு விதத்தில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்கிறது. அது என்ன முன்னேற்றம், யாருக்கெல்லாம் கிடைக்கும், எப்படியெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்போது எல்லாருக்குமே கிடைக்கும். படிக்கிற பிள்ளைகள் வந்து அந்த கல்வியில் இருக்கக்கூடிய தடை, இடையூறுகள் இதெல்லாம் வந்து சரி பண்ண போகிறீங்க. நல்லா படிப்பீங்க. அந்த குடும்ப சூழ்நிலை தான் உங்களுக்கு வந்து படிக்க விடாமல் பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னால் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். ஆரோக்கியம்தான் பிரச்சனையாக இருக்குதுன்னு சொன்னால் ஆரோக்கியம் மேம்படும். பொருள் தான் பிரச்சனையாக இருக்குது படிக்கிறதுக்கு அப்படின்னு சொன்னால் பொருள் கிடைக்கும். இப்படி அந்த படிக்கிறதுக்கு எதெல்லாம் தடை இருக்கோ அதெல்லாம் சரியாகி நன்றாக படிக்கக்கூடிய யோகமானது இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு ஏற்படுகிறது. அதற்கு அடுத்ததாக இந்த புரட்டாசி மாதத்தில் வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைச்சிரும். ஜீவனஸ்தானத்தில் சனி இருந்து ஜீவனாதிபதி குரு ராசியில் இருக்கார். அப்படி இருக்கும்போது சூரியன் நான்காம் இடத்திற்கு வந்து ஜீவன பாவத்தை பார்க்குறார். அந்த இடத்துல சனி இருக்கார், இருந்தாலும் சனியையும் பார்க்குறார். அதனால மிதுன ராசியில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு யாருக்கெல்லாம் வேலை இல்லையோ, முயற்சித்து கொண்டிருக்கிறீர்களோ, புரட்டாசி மாதம் வேலை கிடைக்கும். எப்படிப்பட்ட வேலை கிடைக்கும்னு சொன்னால் ரொம்ப கம்ஃபர்டான ஒரு நிலை. நான் வந்து இப்படிப்பட்ட வேலைக்கு தான் ஆசைப்பட்டேன் அப்படின்ற மாதிரியான வேலை கிடைக்கிறதுக்கான அம்சம் குறைவு தான். சரி, வேலை இல்லாமல் இருக்கிறதுக்கு இது பரவாயில்ல, இந்த வேலைக்கு இப்போ நான் சேர்றேன், அவங்க வந்து என்னை வேலைக்கு எடுத்திருக்காங்க, என்னோடய பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு அவங்களே என்னை ப்ரொமோட் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி ஒன்று. அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த வேலையில் இருந்துட்டு வேறு வேலை தேட போகிறேன் அப்படின்னு சொல்கிறதுக்காக நீங்கள் வந்து வேலையில் சேருவீங்க. ஏன்னா அந்த பத்தில் இருக்கிறது சனி, எடுக்கும்போதே பலனை தர மாட்டார். உங்களை வந்து முதல்ல ஒரு இடத்துக்குள்ளே அனுப்பி அந்த இடத்துல எல்லா விஷயங்களையும் தெரிந்து கொண்டு நீங்கள் வந்து உங்களுடைய திறமையை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படுத்தி உழைத்து நேர்மையாக இருந்து நல்ல பெயர் எடுத்து அதன் பிறகு தான் முன்னேறக்கூடிய பலனை வந்து அவர் கொடுப்பார். அப்படியாக மிதுனராசி என்பவர்களுக்கு புரட்டாசி மாதம் வேலை கிடைக்கக்கூடிய மாதம்னு தாராளமாக சொல்லலாம். வேலையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த வேலையில் ரொம்ப காலமாக நான் இருக்கிறேன், எந்த ஒரு பெரிய முன்னேற்றமும் இல்லாமல் இருக்கிறேன், சேர்ந்த இடத்துலையே நான் இருக்கிறேன்னு சொன்னால் அடுத்த நிலைக்கு அப்டேட் ஆகிறதுக்கான ஒரு அம்சமானது உங்களுக்கு ஏற்படுகிறது. சுயதொழில் வியாபாரம் பண்ணக்கூடியவர்களுக்கு எப்படி இருக்கும்னு சொன்னால், இது நாள் வரைக்கும் உங்களுக்கு வந்து இந்த வியாபாரத்தை எந்த அளவுக்கு கொண்டு போகணுன்ற எண்ணம் இருந்ததோ அதை செயல்படுத்துறதுக்கான ஒரு அம்சமானது இப்போது இருக்கிறது. ஏன்னா அந்த பத்தாம் இடத்தை வந்து சூரியன் பார்க்குறார். சூரியன் பார்க்குறாருன்னு சொன்னாலே நம்ம வந்து இன்னும் நல்ல பொசிஷனுக்கு வந்துடணுன்ற எண்ணமானது உங்களுக்கு ஏற்படும். ராசியில் குரு இருக்கிறதுனால நியாயமான வழியில் அதை ரீச் பண்ணணும் அப்படின்ற எண்ணமானது உங்களுக்கு ஏற்படும். அப்போது பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள்லாம் வந்து ஒரு மோட்டிவேஷன் கிடைக்க போகுது. யாரோ ஒருத்தர் உங்களை உற்சாகப்படுத்த போகிறாங்க, ஊக்கப்படுத்த போகிறாங்க, அல்லது யாரோ ஒருத்தர் வந்து உங்களோட சேர்ந்து இருந்து உங்களுடைய பிஸ்னஸ் நல்லா வரப்போகிறது. திருமண விஷயங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது கணவன் மனைவியிடையே இந்த புரட்டாசி மாதத்தினுடைய அந்த சுக்கிரன் நீச்சமாகக்கூடிய கடைசி வாரம் வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு அம்சமானது இருக்கிறது. ஒரு சில பேருக்கு குறிப்பாக வந்து கணவனுக்கு வந்து மனைவியுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னு சொன்னால் உங்களுக்குள்ளேயே இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து பெருசு பண்ணக்கூடாது, மூன்றாவது நபரை உள்ளே விடக்கூடாது. இதில் கவனமாக இருக்கணும். மணமானவர்களுக்கு அந்த குடும்ப வாழ்க்கை எப்படி இருக்குன்னு பார்த்தோம். புத்திர பேர் சம்பந்தமாக எதிர்பார்க்கக்கூடியவர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தா, இந்த புரட்டாசி மாதத்தில் மகாலயபட்ச காலம் இருக்கும், மகாலய அமாவாசை வரும், அதன் பிறகு நவராத்திரின்னு சொல்லக்கூடிய உற்சவம் இருக்கும். இதிலெல்லாம் வந்து ஸ்திரீ சம்பந்தம் இருக்கக்கூடாது, தாம்பத்தியம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய விதிகள்லாம் இருக்கிறது. அதனால் இந்த புத்திர பேர் வந்து பிளான் பண்ணுறதுக்கு உகந்த மாதம் இந்த மாதம் கிடையாது. இதை வந்து மிதுனத்திற்கு மட்டும் இல்லை, எல்லா ராசி அன்பர்களுமே இதை வந்து நினைவில் கொள்ளலாம். ஏன்னா சித்திரை மாதம் சொல்லக்கூடிய ஒரு மாதத்தில் வந்து குழந்தை பிறக்கக்கூடாதுன்றதுக்காக ஆடி மாதத்தில் வந்து அந்த புதுமண பெண்ணை தாய் வீட்டிற்கு அழைத்து செல்லக்கூடிய ஒரு பழக்கம் இருக்கு இல்லையா? அதே போல் இந்த புரட்டாசி மாதத்தில் அதிகமான நாட்கள் வந்து பித்ரு சம்பந்தமான வழிபாடும் நவராத்திரி உற்சவம் அம்பாள் சம்பந்தமான வழிபாடும் இருக்கிறதுனால இதிலெல்லாம் இதையெல்லாம் வந்து பிரம்மச்சரிய விரதத்தை அனுஷ்டித்து தான் செய்யக்கூடியதாக இருக்கும். ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி இந்த புரட்டாசி மாதம்லாம் வந்து சீதோஷ்ண நிலையம் கூட மாறிக்கொண்டே இருக்கும். அப்படின்றதுனால இந்த மாதத்தில் புத்திர பேரை வந்து பிளான் பண்ணுறவங்க அதை நல்ல நாள்லாம் பார்த்து அதுக்கான லக்னம்லாம் பார்த்து பிளான் பண்ணுறது நல்லது அப்படின்றத எடுத்துக்கலாம். அடுத்து இந்த புரட்டாசி மாதத்தில் எல்லா நல்ல பலனும் கிடைக்கிறதுக்கும் பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கும் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது புரட்டாசி சனிக்கிழமைகள் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்களுடைய வயது, ஆரோக்கியம், வசதி வாய்ப்பு இதற்கு ஏற்றவாறு முடிந்தால் விரதம் இருக்கிறது. அப்படி இல்லைன்னு சொன்னால் பெருமாள் வழிபாடு செய்கிறது மிகச்சிறந்த பலனை தரும்.